கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. அருள் வேணும்னா அந்த இறைவனுடைய வார்த்தையில் நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக இறை அருள் நமக்கு கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு சமுதாயத்தையும் தவறான கண்ணோட்டத்திலையும் ஒரு சகோதரத்துவம் இல்லாமையும் இருக்குது. அது இந்த தமிழ்நாடு ஓரளவு தேவையில்லை. இந்த வடநாடுலாம் போனீங்கன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு சமுதாயம் ஒவ்வொரு சமுதாயத்தையும் ஒரு விரோத தன்மையில் பார்க்குது, வெறும் விரோதிகளாக பார்க்குறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் காரணம் என்ன என்றால் அந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கிட்ட வந்து ஒரு பண்பு இல்லை, அந்த சமுதாய தலைவர்கிட்ட வந்து ஒரு பக்குவம் இல்லை, இதுதான் காரணம். அப்போ ஒரு சமுதாய தலைவர் யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு வன்மமும் அந்த மாதிரி விரோதமான எண்ணங்கள் வரும்போது இன்னொரு சமுதாயத்து மேலே வரும்போது இந்த சமுதாய தலைவர்கள், இதில் உள்ள முக்கியஸ்தர்கள், அங்கே உள்ள முக்கியஸ்தர்கள்லாம் ஒன்று கூடி பேசணும். அப்போத்தான் ஒரு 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 பீஸ் வரும், அமைதி வரும். அப்படி இல்லைன்னா அமைதி வராது. சில விஷமிகளால் ஏற்படுகின்ற தொந்தரவுகள், சில விஷமிகளால் ஏற்படுகின்ற இந்த வன்மம், இந்த குரோத எண்ணங்கள் வந்து தீயிட்டு எண்ணெயை அந்த தீயில எண்ணெயை ஊற்றி அது மேலே பற்ற வைக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு சில விஷமிகள் செய்கிறாங்க. அப்போ இந்த விஷமிகள் செய்யும் போது நம்மை படைத்த இறைவன், இந்த அகில உலகத்தை படைத்த இறைவன் ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து நல்ல செய்தியை சொல்கிறான். அது நல்ல செய்தி எப்படி சொல்கிறான்? ஒவ்வொரு இறை தூதர் மூலமாக சொல்கிறான். என் சமுதாயத்துக்கு தான் தூதர் வந்தார், என் சமுதாயத்துக்கு தான் வேதம் வந்துச்சு இல்லை. இறைவன் சொல்லும் போது வேதமும் வேத தூதர்களும் கொடுக்காத சமுதாயமே இல்லைங்கிறான். அதுக்கு வந்து ஆதாரமாக சொல்லும் போது அல் குர்ஆனில் பார்த்தீங்கன்னா 10:47, 21:25 அந்த தூதர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். நாம் மனிதனாக வாழணும், ஒருவர் ஒருவரோட சகோதரத்தால் தான் இருக்கணும், வெட்டிக்கிட்டு சாகக்கூடாது, அணைத்து கொண்டு தான் சாகணும் என்ற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பக்குவத்தை எடுத்து கொடுக்கும்போது அவருடைய வார்த்தையை கூட இவங்க வந்து துச்சமாக மதிக்கிறாங்க. தூதருடைய வார்த்தையை கூட அவங்க வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க. இதைத்தான் இறைவன் சொல்கிறான், அந்த தூதர்கள், என்னுடைய தூதர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாத சமுதாயமே இல்லைங்கிறான். அதில் 16:36, 13:7, 35:25. அப்போ தூதர்கள் வந்து ஒரு வழிகாட்டல் பண்ணி அந்த வழிகாட்டல் வந்து உங்களுக்கு வந்து குரோதத்தை உண்டு பண்ணுமா? இது பாருங்கள், பண்ணாது. அப்போ ஒவ்வொரு சமுதாயமுக்கும் ஒரு நேர்வழி காட்டல் இருக்குது. அந்த நேர்வழியை விட்டுட்டு நாம தான் இதுக்கு நேர் வழி உள்ளவங்க, மற்றவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்குற எண்ணங்கள் எதை கொண்டு வருதுன்னா ராஜ்யம்தான், அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தை யார் ஆள்வது, இந்த ராஜ்யத்தை யார் பிடிப்பது, இந்த யார் ஆளக்கூடியவர்கள், இந்த வேகத்தை தான் அவர்கள் வந்து இறை தூதருடைய அந்த தன்மையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து குரோதத்தையும் வன்மத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. அப்போ இறைவன் சொல்கிறான், ஒரு சமுதாயத்தின் மீது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குற்றம் சொல்கிறீர்களோ அந்த குற்றத்திற்கு உடையவர்களாக அந்த சமுதாயம் நம்ம பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு சமுதாய தலைவர் யார் ரெஸ்பான்சிபிள் ஆட்டும் அவங்களுக்கு தான் இறைவன் வந்து ஒரு புத்திமதி சொல்கிறான். சொல்லும் போது அந்த சமுதாயம் வந்து யார் பின்னால் போகுது, எந்த தலைவன் பின்னால் போகுது, அந்த தலைவனுக்கும் அந்த மக்களுக்கும் இறைவன் வந்து ஒரு செய்தியை சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, 49வது அத்தியாயத்தில் 6வது வசனம், சமுதாய தலைவர்களே, உங்களிடம் யாராவது ஒரு விஷமி, ஒரு விரோதி அடுத்த சமுதாயத்தை பற்றி குறை சொல்லி வந்து உங்கள்கிட்ட ஒரு கெட்ட செய்தியை கொண்டு வருகிறான் என்றால் அந்த கெட்ட செய்தியை கொண்டு நீங்கள் வேகமடையலாம், போராமை கொள்ளலாம், அவர்களை அடிக்கணும்னு புறப்படலாம். அப்படி எந்த ஒரு காரியத்தை செய்கிறார்கள். அந்த விஷமி, அந்த விரோதியானவன் கொண்டு வந்த செய்தி சரியானதா என்று தீர்க்க ஆய்வு பண்ணி ஆராய்ந்து அதற்கு பிறகு நீங்கள் ஸ்டெப் எடுங்கிறான் இறைவன். எடுத்தோம்னா கவுத்தமன்னு இல்லாமல் ஒரு செய்தியை ஒருத்தவன் கொண்டு வரான்னா அவன் தீயவனாக இருந்தாலும் சரி, அந்த செய்தியை வந்து ஆலோசனை பண்ணுங்க. அப்படி ஆலோசனை பண்ணினா தான் உங்களுக்கு ஓரளவு வந்து ஒரு சமுதாயத்தினுடைய அந்த வேகம், அந்த வெறுப்பு, அந்த வன்மம்னா குறையும். இதைத்தான் இறைவன் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த சமுதாயத்தில் ஒருத்தன் ஒரு செய்தி கொண்டு வரும்போது, அப்போ அடுத்த சமுதாயத்தை பற்றி நம்ம பேசும்போது, குறை சொல்லும் போது, நீங்கள் உண்மையான ஒரு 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 சமுதாயத்தை வந்து காக்கணும், அந்த சமுதாயத்துக்கு எந்த ஆபத்தும் நம்ம சமுதாயத்தில் வரக்கூடாது என்ற நல்ல எண்ணம் இருந்து சகோதரத்தை உருவாக்கணும், நட்பை உருவாக்கணும் என்னங்கனாக்கா, நீங்கள் இதற்கு முன்பு அந்த சமுதாய தலைவரோட கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு சுமூகத்தை உண்டாக்குங்க, ஒரு பீஸை உண்டாக்குங்கிறான். அதுக்கு இறைவன் ஒரு சாப்டரே குர்ஆனில் கொடுத்துருக்கான். அது பேர் தான் 42வது அத்தியாயம், கலந்து ஆலோசனை செய்யுங்கள். அஷூரா, அஷூரா மசூராமாங்க. அஷூரானா கலந்து ஆலோசனை பண்ணுங்க. ஏன் இவன் ஒரு செய்தியை கொண்டு வரான், அந்த செய்தியை கொண்டு இன்னும் ஒரு சமுதாயத்து மேலே நம்ம பாய்ஞ்சிருவோம், அப்போ குற்றம் இழைச்சிருவோம். அப்படி குற்றம் இழைத்த பிறகு அந்த சமுதாயம் உண்மையிலே அந்த குற்றத்துக்கு உள்ளவங்களா என்று நினைக்கும் போது அந்த சமுதாயம் அந்த குற்றம் செய்யவில்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் நம்ம கை சேதப்படுவோம். அப்படி கை சேதப்பட்டாக அது எந்த புண்ணியமும் இல்லை.
அதுக்கு தான் முன்னாடியே நம்மளை பக்குவப்படுத்த சொல்கிறான் இறைவன். கலந்து ஆலோசனை பண்ணுங்க. எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது, எந்த ஒரு காரியத்தை எடுக்கும்போது நீங்கள் வந்து கலந்து ஆலோசனை செய்யுங்க. அப்படி ஆலோசனை பண்ணாவிட்டால் உங்களுக்கு பெருங்கொண்ட நஷ்டம் வரும். அந்த நஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சமுதாயத்துக்கும் இல்லை, நீங்கள் எந்த சமுதாயத்தை வெறுப்பு கொண்டு பார்க்குறீங்களோ அந்த சமுதாயத்துக்கும் நட்டம் வரும். அப்போது இந்த ரெண்டு நட்டமும் யாரால் ஏற்படுதுன்னா நம்மளால் தான் ஏற்படுது. இதைத்தான் இறைவன் சொல்கிறான். அந்த நட்டம் வருது பார்த்தீங்களா, அந்த நட்டத்தை நாம் ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள ஆகுமான காரியத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், ஆலோசனை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கி அந்த ஆலோசனைங்க வார்த்தையே இல்லை. அதனால தான் தடி எடுத்தவங்களாம் தண்டக்காரன் மாதிரி ஆகிறான். இப்போ எல்லாருமே ஆளுகள் எங்கே போங்க, எல்லா இடத்துலையும் சண்டையும் சச்சரவும் வன்மமும் கொடுமையும் தான் இருக்குது. ஒரு சமுதாயத்துக்குள்ளே இருக்குது வன்மம். இப்போ ஒரு சமுதாயத்தே இருக்குது, இந்த சமுதாயத்தே இருக்குது. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலையும் வன்மம் இருக்கும்போது இறைவன் ரெண்டு சமுதாயத்தையும் ஒன்றா சேருங்கிறான். அப்போ இந்த ரெண்டு சமுதாயத்தை ஒன்றா சேர்க்கும்போது முதல்ல ஓ சமுதாயத்தை நீ திருத்துங்கிறான். அதுக்காக தான் சொல்கிறேன், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நான் இறை தூதரை கொடுத்தேன், இறை செய்தியை கொடுத்தேன். அந்த செய்தியை படித்து பாருங்கள், அதில் மெயின் தலைமையானது வந்து சகோதரத்துவம் தான் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். அந்த சகோதரத்துவத்தை தான் நம்ம உண்டு பண்ணணும். அதில் சொல்லும் போது இறைவன் சொல்கிறான், 49வது அத்தியாயம் 9வது வசனம் 10வது வசனம். அந்த 9வது வசனத்தில் ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணுங்க. நமக்கு தெரியும் யார் தப்பு பண்ண போகிறா, யார் தப்பு பண்ணுறான், இவனால தான் தப்பு வருதுங்கிறப்போ நம்ம அவனை கூப்பிட்டு வேண்டாம்ப்பா இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு அவனை சமாதானம் பண்ணும். அப்போது 49வது வசன அத்தியாயத்தில் 9வது வசனத்தில் வந்து சமாதானத்தை அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, அவனை கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அவனை உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வாங்குறான். ஏன்னா விட்டிங்கன்னா அவன் நேரம் அங்கே போய் பாய்வான். அப்போ அந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்கள் செய்து வெற்றி அடைந்து விட்டால், அந்த வன்மம் குறைக்கப்பட்டால், அந்த குரோதம் குறைக்கப்பட்டால் உங்களுக்கு என்ன வந்து ஒரு சகோதரத்துவம் மேலோங்கும். நிச்சயமாக சகோதரத்துவம் தான் மேலோங்கும். தோழர்களேங்கிறாங்க பாருங்க, நண்பர்களேங்கிறாங்க பாருங்களேன், சகோதரர்களேங்கிறாங்க பாருங்க. அதுக்கு மெயின் காரணம் உன் அஸ்திவாரம் சரியாக இருக்கணும். இல்லைன்னா உனக்கு சகோதரனும் இருக்காது, நண்பனும் கிடையாது, அடிச்சுட்டு சாக வேண்டியதுதான். அப்போ இதையெல்லாம் வந்து ஏன் செய்கிறாங்கன்னாக்கா வன்மம் தான். அந்த வன்மம், அந்த ராஜ்யத்தை நான் ஆளணும், அந்த தலைமை பீடத்தை, அந்த தலைமை பீடத்தினுடைய வெறி தான் இந்த ஆட்டம் ஆட்டுது. அதனால தான் ஒவ்வொரு தலைவர்களும் வந்து ஒரு காரியத்தை பேசும்போது, இல்லை அந்த தலைவரை நம்மளை உஸ்பேத்தும் போது, இவன் நல்லது நல்லதை நமக்கு ஏவுறானா இல்லை நல்லது மாதிரி தீமையை ஏவுறானாங்கிறத சமுதாய மக்களே நீ சிந்திங்கிறாங்க.
உன்னை ஆட்சி செய்கின்ற தலைவன், உன்னை வழிவகுக்கிற தலைவன், அப்படிப்பட்ட தலைவனுக்கு அவன் சொல்கிற வார்த்தை சரியா இல்லையா என்பது நீ சிந்திச்சு பாரு அப்படின்னு இறைவன் நமக்கும் ஒரு உபதேசம் பண்ணுறான். அந்த உபதேசம் தான் இப்போ மெயினாக நிற்கணும். அவன் செய்கிறது சரியா, அதனால் நன்மை இருக்குதா? ஏன்ட்டா அவன் தூண்டி விடுறதுனால நாம் ஒருவருக்கு ஒருவர் அடித்துக்கொள்வோம். அவன் சுகமாக இருப்பான், அவன் சுகமாக இருப்பான். அப்போ சாவுறது யார்? நாம தான். அப்போ தூண்டி விடுறது யார்? அப்போ அந்த தூண்டுதலால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நாம் பார்க்கணும். அதே மாதிரி அவன் எப்படி லாபம் பார்க்குறான், இந்த மக்களை விட்டு நம்ம சண்டை வச்சா நாம் லாபம் அடையலாம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அந்த நினைப்பு சரியா இல்லையா அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதாவது ஒரு இனத்தை வந்து நேசிக்கிறீங்க, ஒரு தலைவனை நேசிக்கிறீங்க, அது தப்பு இல்லை. நம்ம இனத்தை நேசிக்கணும், நம்ம மொழியை நேசிக்கணும், நம்ம நாட்டை நேசிக்கணும், நம்ம மக்களை நேசிக்கணும். ஆனால் அதே சமயத்தில் நேசிப்பது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. எந்த ஒரு சமுதாயத்தில் ஒரு கெட்டவன், அவனை கொண்டு ஒரு கெட்ட காரியம் நடக்குது, அதில் நமக்கு கண்ணு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சு நம்ம சமுதாயத்துலேருந்து ஒரு 10 பேர் கிளம்பி தவறான ஒரு வழிகாட்டல் பண்ணி அடுத்த சமுதாயத்துக்கு தொந்தரவு கொடுக்குறான்னா அந்த 10 பேரை இந்த சமுதாயம் தட்டி வைக்கணும், அவனுக்கு புத்திமதி சொல்லணும், அவனை கண்ட்ரோல் பண்ணணும், அவன் செய்கிற குற்றத்துக்கு நாம் உடந்தையாக இருக்கக்கூடாது. அப்படி உடந்தையாக இருந்தால்தான் அந்த சமுதாயத்துக்கு வந்து நீங்கள் வந்து துரோகம் பண்ணுறீங்க, உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் துரோகம் இழைக்கிறீர்கள். ஏன்டா அவன் அறிஞ்சு செய்கிறான். அதே சமயத்தில் ஒருத்தவன் அறிஞ்சு செய்யறாலும் அவன் பின்னால் போகிறான், அறியாமையில் போவான், என் தலைவன் தான், என் தலைவன் தான் அப்படிமா. அப்போ தலைவன் சொல்கிற வார்த்தை நமக்கு பாதகமாக இருக்கா சாதகமாக இருக்குதான்னு இறைவன் நம்மளையும் சிந்திக்க சொல்கிறான். நீ சிந்திச்சு பாரு. ஏன்னா தலைவர்கள் வந்து ஒரு தவறான வழிகாட்டியை காட்டிட்டாங்கன்னா அந்த தலைவனை வந்து ஃபாலோ பண்ணுறான் பாருங்க. அவன் தப்பான வழி செஞ்சால் கூட என் தலைவன் சொல்கிறது தான் சரி, என்னை ஆளக்கூடியதான் சரி, எனக்கு வழிகாட்டக்கூடியதான் சரி நம்ம நினச்சிட்டோம்னா அவனுக்கு பின்னால் நம்ம போகும்போது அதுதான் இன வெறிங்கிறாங்க. அதுதான் இன வெறி. ஒரு தலைவன் செய்கிற இதை வந்து நம்ம தட்டி கேட்கணும். அப்படி தட்டி கேட்காம இருந்துச்சுன்னா அதான் இனவெறி, அதான் மொழி வெறி, அதான் சமுதாய வெறி, அதான் மத வெறி. நம்ம மதத்திலேயோ நம்ம சமுதாயத்திலையோ 4 பேர் கெட்டது செய்கிறான்னா அவனை வந்து தட்டணும், அவனை அடக்கணும். அவனை விட்டுட்டிங்கன்னா அதுதான் இனவெறி, அதுதான் மொழி வெறி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் இதை வச்சு கொண்டு அவன் ஆதாயம் அடைவதற்காக பழி தீர்க்கிறான். இதுதான் முக்கியம். இதுக்காகத்தான் இறைவனுடைய ஒரு அத்தியாயமே அஷுரா.
அஷூரான கலந்து ஆலோசனை பண்ணுங்கள். ஒவ்வொரு தலைவரும் கலந்து ஆலோசனை பண்ணுங்கள். ஒரு வழிகாட்டி ஆலோசனை பண்ணுங்கள். ஒரு சமுதாயத்தை நடத்துபவர்கள் ஆலோசனை பண்ணுங்கள். ஒரு சமுதாயத்துக்கு தலைமை தாங்குற ஆலோசனை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த அந்த சமுதாயத்தினுடைய வீச்சு உங்கள் தலையில் வந்து முடியும். அதே மாதிரி உங்கள் தலைவன் தவறான ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அதனுடைய பாதிப்பு உங்கள் தலையில் வந்து முடியும். நீங்கள் செய்கிறது அவன் தலையில் முடியும். அதே சமயம் உங்கள் தலைவன் தவறான ஒரு முடிவை நாம் தட்டி கேட்கலன்னா அவன் செய்கிற தவறான முடிவுக்கு வந்து பலிக்கடா யார்? தவறுகளுக்கு பலி கிடைக்கிறது யார்? நமக்கு தான். அப்போ இதனால தான் ஒரு வன்மம் வந்து சில சமயத்தில் வந்து நம்மளையே அதை அழிச்சிடும். அதுக்குத்தான் எதையும் ஒரு ஆலோசனை பண்ணி செய்தீங்கன்னா ஒரு சகோதரத்துவம் மேலோங்கும். இதைத்தான் இறைவன் சொல்கிறான். என்னுடைய வார்த்தை, என்னுடைய தூதர்கள் யாரும் வந்து ஒரு சமுதாயத்தை பிரிக்கலை. எந்த தூதரும் வந்து ஒரு சமுதாயத்துக்கு தவறான வழிகாட்டலை, எல்லாம் நேரு வழி காட்டினாங்க. ஆனால் அந்த தூதர்களை கூட இவங்க வந்து வெறுக்கிறாங்க. அந்த தூதருடைய நல் வழியை கூட இவங்க புறக்கணிக்கிறாங்க. ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னா, எங்களுக்கு அந்த ஆட்சி வேணும், எங்களுக்கு அந்த அதிகாரம் வேணும். அப்போ தூதரையும் தூதர் மொழியும் புறக்கணிக்கிறது வந்து இறைவனே புறக்கணிப்பது சமம். அப்போ இந்த இறைவன் தான் அந்த தவறான வழியை காட்டினான், இந்த இறைவன் தான் எங்களுக்கு அந்த தவறான வழியில் போக வச்சாங்கிற அளவுக்கு இவங்க வந்து மற்ற சமுதாயத்துக்கு ஒரு சாட்சியாளர் ஆகுறாங்க. இப்போ எந்த அளவுக்கு ஒரு வன்மம் வந்து யார் யார் எங்கெங்கே கொண்டு போகுது பாருங்க. இப்போ கடவுள் இல்லைங்கிறான், அந்த கடவுள் இல்லைங்கிறவன்ட்ட கூட சண்டை சச்சரவு வருது. ஆனால் அந்த சண்டை சச்சரவு கூட ஒரு அறிவுபூர்வமாக இருக்கும். ஆனால் கடவுள் உண்டுன்னு சொல்கிறான் பாருங்க, கடவுள் ஏற்றுக்கொண்டவன், அவன் போடுற சண்டை எந்த அறிவுன்னு ஏற்றுக்க முடியல, எதுலேயுமே ஏற்றுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா கடவுள் பேராலே சண்டை போடுறான், கடவுள் பேராலே சண்டை போடுறான். கடவுள் யார்? எல்லாருக்கும் ஒரு கடவுள் தானேங்க, எல்லா மக்களுக்கும் ஒரு கடவுள் தானே. உனக்கு ஒரு கடவுள், எனக்கு ஒரு கடவுள்னா இருக்காரு இல்லையே. அந்த கடவுளே சொல்கிறாரு, உன்னை படைச்ச கடவுளே சொல்கிறாரு. அதை பாருங்கள் எப்படி சொல்கிறாருனாக்கா, நீ வந்து நேரு வழியில் போ, இறை தூதர் காட்டிய வழியில் போ, உன்னுடைய நல்லடியார் காட்டிய வழியில் போ, இந்த சமுதாயம் நல்லா அமையணும்னு நினைக்கிற அந்த நல்லவர்கள் வழியில் போ, தீயவர் வழியில் போவாதே அப்படின்னு இறைவன் சொல்கிறான். இறை வழியில் போ, இறை தூதர் வழியில் போ, அந்த இறை தூதரை காட்டிய அந்த நல்ல மக்கள் இருக்காங்களே அந்த வழியில் போ, மற்ற வழியில் நீ போயிடாத அப்படின்னாங்க. மீறி போனால் அப்படி தான் போவேன் அப்படின்னு வீம்பு பண்ணி போகிறவங்களுக்கு வந்து இறைவன் சொல்ல சொல்கிறான். எப்படி சொல்ல சொல்கிறான்னாக்கா, அதாவது இந்த விஷயத்தில் நான் சொல்கிறது தான் சரி, ஆனால் அது நீ சரின்னு நீ எடுத்துக்க மாட்டேங்கிற. அப்போ நீ எடுத்துக்க மாட்டேங்கும் போது என்னுடைய வழியை விட்டுட்டு நீ தீயவன் வழியில் செல்கிற. அந்த தீயவன் வழியில் போகும்போது உனக்கு மட்டும் அந்த தீமையினால் உனக்கு நடக்கக்கூடிய தீமை உனக்கு மட்டும் இல்லை, உன் சமுதாயத்தையும் பாதிக்கும். இந்த சமுதாயத்தை மட்டும் பாதிக்கல, உன்னுடைய சகோதர சமுதாயத்தையும் பாதிக்கும். இது உனக்கு தேவையா என்று இறைவன் கேட்குறான். அப்படி இறைவனை சொல்லும் போது அனைவருக்கும் உள்ள ஒரு இறைவன் இப்படிப்பட்ட ஒரு இறைவனை வச்சு சண்டை போடுங்க, இறை வேதத்தை வச்சு சண்டை போடுன்னு சொல்லுவானா? சிந்திச்சு பாருங்க, ஒருபோதும் சொல்ல மாட்டான். அந்த ஒருபோதும் சொல்ல மாட்டான் என்பதற்கு ஆதாரமாக இறைவன் சொல்கிற வார்த்தை தான் நமக்கு. இறைவன் இப்படியா சொல்கிறான் அப்படின்னா அப்படி தான் சொல்கிறான். அப்போ அந்த வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட போகிறோம், நம்ம பேசுகிறோம், இல்லை ஒரு சமுதாயத்தில் பேசுகிறோம், இன்னொரு சமுதாயம் பார்க்கும்போது கட்டுப்படலை அப்படின்னா நம்ம தெளிவாக பேச முடியும். உன்னுடைய வழி உனக்கு, என் வழி எனக்கு, உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. புரியுதா உங்களுக்கு? அதே சமயம் இதே சொல்ல சொல்கிறான், உன்னுடைய மார்க்கம் உனக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, உன்னுடைய வழி உனக்கு, என்னுடைய வழி எனக்கு. ஏன்னா இது கடைசியாக சொல்ல முடியாது, கேட்க முடியாத நேரத்தில் கடைசியாக தலையில் அடித்து நம்ம போகிறோம் பாருங்க, அந்த நேரத்தில் வெறுப்பில் பேசுகிற பேச்சு மாதிரி இறைவன் சொல்கிறான், சரி போ, ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாரு, நீ வந்து கடவுள் பேரால் சண்டை போட்டாலும் உன்னுடைய கடவுளும் என்னுடைய கடவுளும் உங்களுடைய இறைவனும் எங்களுடைய இறைவனும் ஒரு இறைவன் தான் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்கின்று இறைவன் சொல்லுவது வந்து 10ல் 108, 2ல் 256, 109ல் 6, 2ல் 256, 109ல் 6, 10ல் 108. இதெல்லாம் வந்து இறைவன் சொல்கிற ஒரு நல்ல செய்தி. இந்த செய்தி நீ கேட்கலனாக்கா உன் விருப்பம். அதான் இறைவன் சொல்கிறான், இறை செய்தியும் இறை தூதர் வழிகாட்டலையும் உங்கள் சமுதாயத்தில் நல்லவர்கள் செய்த வழிகாட்டலையும் புறக்கணிக்காதீர்கள். அது உங்களுக்கு வந்து நன்மையை தான் கொடுக்கும். அந்த நன்மை வந்து உங்களுக்கு தான். அந்த வழியை விட்டு நீங்கள் தீமையான வழியில் போனீங்கன்னா அந்த தீமை உங்களுக்கு தான் வரும். பால் அடிச்சிங்கன்னா அது நம்மகிட்ட தான் வரும். அதுதான் இறைவன் வந்து தெளிவாக சொல்லி காட்டுறான். அப்போ ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு வழிகாட்டலை கொடுத்து அந்த வழிகாட்டல் மாதிரி ஒரு அழகான செய்தியை சொல்லும் போது தான் இந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு நல்ல செய்தியாக சொல்கிறேன். நீங்கள் எப்போதுமே ஒருவர் கலந்து ஆலோசனை செய்யுங்க. உங்கள் சமுதாயத்துக்குள்ளே தலைவர் கலந்து ஆலோசனை பண்ணுங்கள். உங்கள் சமுதாயத்தை தலைவரும் தொண்டரும் ஆலோசனை செய்வீங்க. எந்த வயசுல விரோதத்தை வந்து அதிகமாக வளர்த்திடாதீங்க. விரோதம் உங்களை அழிக்கிறது மட்டும் அவங்கள அழிக்கிறது மட்டும் உங்களையும் அழித்து விடும். உங்களுடைய போராமை எப்படின்னா, இந்த விறகு நெருப்பு இருக்கு பாருங்க, நெருப்பு வந்து விறகு அப்படியே காய்ச்சிக்கிட்டே வரும். நெருப்பு வந்து விறக அப்படியே விறக அழிச்சிக்கிட்டே வரும். அதுபோலத்தான் போராமை, பொச்சரிப்பு, தற்பெருமை, ஆணவம், அகந்தை எல்லாம் வந்து உங்களை அப்படியே நெருப்பு அந்த விறகை தின்பது போல உங்களுடைய ஆணவம் அதுவும் உங்களை அப்படியே அழித்து கொண்டு வரும்னு இறைவன் சொல்கிறான். ஆகவே நல்லடியார்களே, நம்ம அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி வந்து மஷூரா அஷூரா 42வது அத்தியாயம். இது ஒட்டுமொத்த மக்களுக்கு சொல்கிறதான். இந்த சமுதாயத்துக்கு சொல்கிறேன், அந்த சமுதாயத்துக்கு சொல்கிறேன்னு இறைவன் சொல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு தான் சொல்கிறான். அது சொல்லும் போது சொல்றான், இன்ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன். இது அகில உலகிற்கும் ஒரு நல்ல உபதேசம். ஏன் இந்த நல்ல உபதேசம்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், நல்ல வழியில் நீங்கள் நடக்கணும், சகோதரத்தை மேலோங்கணும், நட்பை மேலோங்கணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய இந்த தாத்பரியமான சத்தியமான வாக்கு. அந்த வாக்கை தான் சொல்லும் போது 68வது அத்தியாயம் 52வது வசனம், 12வது அத்தியாயம் 104வது வசனம், 30வது அத்தியாயம் 87வது வசனம், 81வது அத்தியாயம் 27வது வசனம், 6வது அத்தியாயம் 90வது வசனம், 57வது அத்தியாயம் 80வது வசனத்தை சொல்கிறான். இன்ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன், நிச்சயமாக இது அகில உலக மக்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. எந்த பாகுபாடனும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு ஒரு நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தி விரும்பி ஏற்கலாம், விரும்பியோர் நிராகரிக்கலாம்னு அதே இறைவன் தன்னுடைய வாக்கை பதிய வைக்கிறான். அத்தியாயம் 18வது அத்தியாயத்தில் 29வது வசனம். அப்போ நன்மையும் தீமையும் பிரித்து காட்டியாச்சு. அந்த நன்மைப்படி வாழ்ந்தால் நமக்கு நன்மை, தீமைப்படி வாழ்ந்தால் தீமை நமக்கும் வரும், மற்றவங்களுக்கும் அனாவசியமாக போகும். அதனால் பாதிப்பு யாருக்கு? அவங்களுக்கு இல்லை, நமக்குத்தான். அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு இங்கே மட்டும் தண்டனை இல்லை. இந்த தண்டனையை தப்பித்து கொண்டால் மறுமையில் இறைவனுடைய டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டில் நிச்சயமாக உனக்கு பெருந்தொண்ட தண்டனை இருக்குது. ஏன்னா உன்னை கொண்டு அநியாயமாக நல்லவங்கள், குழந்தைகள், பிள்ளைகள், பெண்கள், முதியோர்கள்லாம் இறக்குறாங்க பாருங்கள். அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் வந்து அவ்வளவு அந்த கொலை வந்து ஓன் தலையில் தான் விழுவும், அவ்வளோ கொலையும் ஓன் தலையில் தான் விழுவும் அப்படின்னு இறைவன் சொல்லி, விரும்பினா ஏற்றுக்க, விரும்பினா நிராகரி என்று சொன்னான். இப்போ நிராகரிக்கிற மக்களுக்கு தண்டனை உண்டு என்பதை இறைவன் தெள்ள தெளிவாக சொல்கிறான். இதை அறிந்து கொண்டு, இதை புரிந்து கொண்டு நம்முடைய சமுதாயத்துக்கு நாம் பாதுகாப்பாளரும் மற்ற சமுதாயத்துக்கும் நாம் பாதுகாப்பாளரும் இருக்கணும். நம்ம பாதுகாக்கணும், நம்ம சமுதாயத்தையும் பாதுகாக்கணும், மற்ற சமுதாயத்தையும் பாதுகாக்கணும். அப்படி நீங்கள் பாதுகாத்தா தான் சகோதரத்துவம், சமத்துவம் எல்லாமே உங்களுக்கு நிலைத்து நிற்கும், நேராக வந்து நிற்கும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், அதில் சகோதரத்துவம் இருக்காது, சமத்துவம் வராது என்பது கூறி நிறைவு செய்யும். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாம்.